அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிராமத்தில் வந்துட்டு நிப்பட்டு சுடுவாங்க தீபாவளிக்கு. அதை நம்ம எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பச்சரிசி இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சி இந்த மாதிரி மாவாக எடுத்துக்கோங்க. இப்போ அதை வாங்க நம்ம வணக்கிக்கலாம்,
வறுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாவு வந்து எவ்வளோ ஈரமாக இருக்குன்ட்டு. பிடிச்சோன்னா அந்த இது வந்து புடிமானம் இருக்கும். ஸோ அந்த ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கிற அளவுக்கு பொத பொதன்னு கீழே விழுகிற மாதிரி நம்ம வறுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ மாவு வந்து நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி பொத பொதன்னு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த இதை வந்து பிடிச்சோன்னா புடியாது. அந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அடுத்தது இப்போ உளுந்து வறுத்துக்கோங்க. அடுத்தது பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நிலக்கடலையை வறுத்துக்கோங்க.
போய் வெடிப்போ, என்ன பண்ணுற?
அடுத்தது மிளகாவை வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி மாவில் 4 கிளாஸ் அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது வந்து நான் பெரிய கிளாஸ் எடுத்திருக்கேன் மாவுக்கு, அரிசிக்கு. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து உளுந்தை வந்து வறுத்து அரைச்சிருந்தோம் இல்லையா, அந்த இதில் சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸு. அதுக்கு அடுத்தது பொட்டுக்கடலையை நம்ம வறுத்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதில் ஒரு கிளாஸு. நம்ம முன்ன எடுத்த அதே சின்ன கிளாஸில். தேவையான அளவுக்கு பூண்டும் காஞ்ச மிளகாவும் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க அதை அரைச்சிக்கலாம். நம்ம மிளகா வந்து அரைச்சாச்சு. அதுலேயே வந்து பூண்டும் சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்த நம்ம மிளகாவும் பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து, உப்பு போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஊற வச்சு எடுத்துக்கோங்க கடலப்பருப்பை. அதுக்கு அடுத்தது வேர்க்கடலையே திப்பி திப்பியாக அரைச்சிருக்கோம், நம்ம அதை சேர்த்துக்கலாம்.
சூடான எண்ணெய் ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக.
கையில் பிசையாதீங்க, சூடாக இருக்கும். ஸோ கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, சுடு எண்ணெய், ஸோ அதனால சுடும். அதுக்கு அடுத்தது தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவு இந்த மாதிரி பிசைஞ்சு சின்ன சின்ன பால்ஸாக ரவுண்ட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அந்த பால்ஸ் இந்த மாதிரி எடுத்து நீங்கள் இந்த மாதிரி சவ் பேப்பரு இல்லை இந்த மாதிரி ஏதாவது கவரில் கூட இது பண்ணிக்கோங்க. அதை வச்சு ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். இங்கே பார்த்தீங்களா, ரொம்பவும் மொத்தமும் இல்லாமல் ரொம்பவும் மெலிசு இல்லாமல் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சூடாயிடுச்சு. இப்போ நிப்பட்டை ஆட் பண்ணிக்கலாம் எண்ணெயில். நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி ஒரு 5 ரூபாய் காயினோ ஏதாவது ஒன்று எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த அப்பளம் வெடிக்காதுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வந்து பபிள்ஸ் வந்து அடங்கட்டும். பாருங்க, இப்போ வெந்துருச்சு நல்லா. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சவுண்டு வரணும் நீங்கள் போடையில். வேணா நான் மறுபடியும் போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி சவுண்டு வரணும். இன்னொரு ஈடு நம்ம போட்டுக்கலாம் பாருங்க.
இப்போ நம்ம முன்னாடி போட்டதை பாருங்கள், நம்ம உடச்சி காட்டிடலாம். பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு வருதுன்னு. சவுண்டு பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு. ஸோ இதே மாதிரி நம்ம மொறு மொறுன்னு செஞ்சுக்கணும். பார்த்துக்கோங்க, சவுண்டு பாருங்கள், கிறிஸ்பி தன்மை எப்படி இருக்குன்னு. அவ்வளோதாங்க, இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த நிப்பட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம சாப்பிடலாம்.